வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஜூன் தேர்ட் வீக்கு Market எப்படி இருக்கும். வர வாரத்தில் நமக்கு வந்து 4 செஷன், அதாவது இன்னைக்கு மண்டே, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது மண்டே மார்னிங் 11 o'clock தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். So Bakrid holiday. So next 4 session வந்து நமக்கு இருக்குது. வர வாரத்தில் Market எப்படி இருக்கும், இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்ன, நியூஸ் என்ன, எஃப்ஐஸ் பொசிஷன் என்ன வச்சிருக்கிறாங்க லாஸ்ட்டு ஃப்ரைடே க்ளோசிங் வரையும். ஸோ எல்லாத்தையுமே வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயுமே வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், நம்ம தேர்ட் வீக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி செகண்ட் வீக் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது பாசிட்டிவ் நியூஸ், நெகட்டிவ் நியூஸ் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தலாம். அதே தான் வந்து வர வாரத்துலேயும் வந்து கண்டினியூ ஆக போகுது. ஓகேங்களா? கன்சிக்யூட்டிவாக செகண்ட் வீக்காக நம்ம இந்தியன் Market வந்து ஹைல க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ரீவியஸ் வீக்கில் வந்து எலெக்ஷன் கவுண்டிங், அதுக்கடுத்து வந்து லாஸ்ட் வீக் வந்து ஆல்மோஸ்ட் Market வந்து ஸ்டேபிளாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது வித் பாசிட்டிவ் பயாஸ். ஓகேங்களா? லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் சம் பாசிட்டிவ் நியூஸ் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய consumer price index data. So consumer price வந்து குறைஞ்சிருக்குது, இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதுக்கடுத்து வந்து மான்சூன் வந்து ஒரு நார்மல் மான்சூன் வந்துருக்குது அப்படின்ட்டு ஐஎம்டி வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதுக்கடுத்து வந்து யூஎஸ்ஏவுடைய Inflation 3.4% எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ப்ரீவியஸாக இருந்தது 3.4% தான். இப்போ வந்த Inflation 3.3%. இது ஒரு Market வந்து ஒரு பூஸ்டான ஒரு ஈவெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததான் வந்து லாஸ்ட் 6 செஷனில் வந்து எஃப்ஐஸ் வந்து டாமினேட் பண்ணிக்கிறாங்க. சம் பிளாக் டீல்லாம் நடந்திருக்குது, பட் நெட்டாக வந்து அவங்க வந்து 6,450 crore வந்து லாஸ்ட் 6 செஷனில் வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? டொமஸ்டிக்கும் வந்து 6,300 crore வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த லாஸ்ட் 6 செஷனை வந்து கம்பேர் பண்ணும்போது லைக் 12,000 crore to 13,000 crore வரையும் Market இல் வந்து டாமினேட் பண்ணிக்கிறாங்க. ஓவராலாக வந்து பார்க்கும்போது குளோபல் வைஸ் பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் குளோபல் கியூஸ் வந்துருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து பாசிட்டிவ் நியூஸ். நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னா, அதாவது யூஎஸ்ஏவுடைய Inflation வந்ததுக்கப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் FOMC minutes நடந்துச்சு. அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் FOMC மினிட்ஸ்லேயும் வந்து அவங்க கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து இந்த 2024ல வந்து ஒரு ரேட் கட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது கொஞ்சம் டீப்பாக பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி மந்த்து ஃபெட் ஈவெண்ட் நடக்கும்போது 4 ரேட் கட் இருக்கும் இந்த 2024ல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து ஏப்ரல் மந்த்து 2 ரேட் கட் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த லாஸ்ட் வீக் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ரேட் கட்டு தான் இந்த 2024ல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஈவெண்ட் வந்து ஜூலை 31 வருது. அதில் வந்து ரேட் ஹோல்டு பண்ணுவாங்கன்னு தான் இருக்குது. செப்டம்பர் மந்த்தில் தான் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு மோர் தென் 70% போல் இருந்துச்சு. ஆனால் இவங்க வந்து ஒன் ரேட் கட்டு தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் செப்டம்பர் மந்த்து வந்து ரேட் வந்து ஹோல்டு பண்ணுவாங்க அப்படின்ட்டு போல் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதாவது அவங்களுடைய Inflation டார்கெட் வந்து இன்க்ரீஸ் பண்ண கிடையாது, 2% தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய இம்பேக்ட் இது வந்து நெகட்டிவ் நியூஸாக இருந்துச்சு லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex 299 points, 300 points வந்து ஹையில் க்ளோஸ் ஆகுது, 0.39%, 76,992ல வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 175 points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 0.75%, 23,465ல வந்து செட்டில் ஆகுது. லாஸ்ட் வீக் வந்து எவ்ரிடே வந்து நியூ ஆல் டைம் ஹை தான் வந்து ஃப்ரெஷ் ஆல் டைம் ஹை தான் வந்து பிரேக் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ இருக்கிற ஆல் டைம் ஹை Nifty உடைய ஆல் டைம் ஹை 23,490.40, Sensex உடைய ஆல் டைம் ஹை 77,145. ஓகேங்களா? லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் ப்ராடர் இண்டிசஸ், அதாவது ஸ்மால் கேப் வந்து 5% இன்க்ரீஸ் ஆயிருக்குது, அது ரெக்கார்டு ஹை. மிட் கேப் வந்து 4.5% இன்க்ரீஸ் ஆயிருக்குது, அது வந்து fresh record high. Large cap index 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, இது வந்து ஃப்ரெஷ் ரெக்கார்டு ஹை. அதாவது Nifty, Sensex, small cap, mid cap, large cap இந்த அஞ்சு இண்டெக்ஸும் வந்து லாஸ்ட் வீக் வந்து ஃப்ரெஷ் ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிக்குது. பட் பேங்க் Nifty க்கு இன்னும் ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்னா 1300 பாயிண்ட்ஸ் நியர்லி இருக்குது. ஆனால் இந்த பேங்க் Nifty வந்து ப்ரைவேட் பேங்க்கும் கான்ட்ரிபியூஷன் கிடையாது, பிஎஸ்யூ பேங்கும் வந்து கான்ட்ரிபியூஷன் கிடையாது. ஸோ இந்த ரேஞ்சிலே வந்து ஸ்டேபிள் ஆகிட்டு இருக்குது. ICICI bank, HDFC bank, Kotak bank, Axis bank இது எல்லாமே வந்து இதே ரேஞ்சில் வந்து கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்குது. அதனால வந்து பேங்க் Nifty அப்படியே இதே ரேஞ்சில் வந்து கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இன்னும் 1300 பாயிண்ட்ஸ் இருக்குது. கேபிட்டல் கூட்ஸ் லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் 6.5% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. Realty index, telecom, oil and gas இதெல்லாமே வந்து 3% to 5% வரையும் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் வீக் இருக்கிற அண்டர் பர்ஃபார்ம் இண்டெக்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா FMCG and IT each 1% வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இப்போ எஃப்ஐஸ் டேட்டாவுக்கு வந்துடலாம். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும், அதாவது ஜூன் செகண்ட் வீக்கை பொறுத்தவரையும் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் எஃப்ஐஸ் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா 2030 குரோருக்கு வந்து நெட்டாக வந்து பை பண்ணிக்கிறாங்க. அதாவது லாஸ்ட் 5 செஷனில். At the same time domestic institutional investors நம்ம லோக்கல் மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா 6293 குரோருக்கு வந்து டாமினேட் பண்ணிக்கிறாங்க. இந்த மந்த்து, அதாவது June month up to date வரையும் எஃப்ஐஸ் 11,687 crore வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஏன்னோ இந்த ஜூன் மந்த் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து ஹெவியாக செல் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த லாஸ்ட் 6 செஷனில் வந்து கொஞ்சம் பை பண்ணிட்டு இருக்கிறாங்க. டொமஸ்டிக் 11,872 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. What ever FIs என்ன செல் பண்ணிக்கிறாங்களோ அது சேம் அமௌண்ட் வந்து டொமஸ்டிக் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? எஃப்ஐஸோடைய பொசிஷன் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஏன்னா இது வந்து இம்பார்ட்டண்ட். Because previous week வந்து எஃப்ஐஸ் 86% வந்து 87% வரையும் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்ல இருந்தாங்க. ஓகேங்களா? அது அப்படியே டே பை டே வந்து அப்படியே ரெடியூஸ் பண்ணிட்டு வந்துட்டு லாஸ்ட் ஃப்ரைடே, அதாவது லாஸ்ட் செஷன்ல வந்து எஃப்ஐஸ் வந்து எவ்வளோ இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்ல இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 53%, 87% வந்து 53% இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து சாரி 53% இப்போ வந்து எஃப்ஐஸ் வந்து ஷார்ட்ல இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது லாங்கில் வந்து 47% ஆல்மோஸ்ட் ஈக்குவல் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? யார் வந்து அதிகமாக வந்து லாங்கில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ரொப்ரேட்டர் அக்கௌண்ட், அதாவது புரோக்கர்ஸோடைய அக்கௌண்ட் தான் வந்து பார்க்கும்போது 57% வரையும் லாங்கில் இருக்கிறாங்க. கிளைண்ட், அதாவது நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து 51% லாங்கில் இருக்கிறாங்க. டொமஸ்டிக் வந்து 45% லாங்கில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து எல்லாமே வந்து ஈக்குவல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்காங்களே. ஓகே, ஸ்டாக் ஃபியூச்சரை பொறுத்தவரையும் எஃப்ஐஸ் வந்து 56% வரையும் லாங்கில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? எதையும் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ டேட்டாவுக்கு வந்துடலாம். வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் விக்ஸ் வந்து லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் 24லேருந்து 13 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த வீக் ப்ரீவியஸ் வீக் க்ளோஸ் வந்து 24, இந்த வீக் க்ளோஸ் வந்து 13 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து லாஸ்ட் வீக் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து ப்ரீஃபாக சொல்லிட்டேன். இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட்டில் நம்ம மெயினாக வந்து பார்க்க வேண்டியது யூஎஸ்லேருந்து ரீட்டைல் சேல்ஸ் டேட்டா பார்க்கணும். அப்புறமா வந்து ஃபெட் கவர்னர்ஸோடைய ஸ்பீச் இருக்குது. அதுக்கடுத்தா வந்து இங்கிலாந்துடைய Inflation, பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன். ஓகேங்களா? இதெல்லாமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இதுதான் வந்து வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் டேட்டா. அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது மண்டே மார்னிங் 11:15 ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். யூஎஸ் ஃபியூச்சர் வந்து ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market மார்ஜினலாக வந்து ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் ஜப்பான் நிக்கி வந்து ஆல்மோஸ்ட் 2% வரையும் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ரீசன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜப்பானில் இப்போ வர்ற இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷனில் வந்து ரேட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ரூட்டர்ஸ் போலில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய இம்பேக்ட் இப்போ வந்து ஜாப்பனீஸ் நிக்கி 2% வரையும் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வர வாரத்தில் Nifty பேங்க் Nifty உடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, லைக் இந்த லாஸ்ட் 3 வீக்ஸ் பார்க்கும்போது Nifty யோடைய ஃபார்மேஷன், பேங்க் Nifty யோடைய ஃபார்மேஷன் அப்படி பார்க்கும்போது ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேஷனில் இருக்குது. Nifty பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா எவ்ரிடே வந்து நியூ ஹை வந்து ஃபார்ம் பண்ணுது. ப்ரீவியஸ் டே வந்த லோ வந்து பிரேக் பண்ணாமல் ப்ரீவியஸ் ஹை வந்து பிரேக் பண்ணிட்டு போகுது. ஓகேங்களா? இது வந்து ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேஷன். இந்த மாதிரியான ஃபார்மேஷன் வந்து புல்ஸ் வந்து டாமினேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கிளியராக வந்து இண்டிகேட் பண்ணுது. ஓகேங்களா? இப்போ வர வாரத்தை பொறுத்தவரையும் Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் 23,500. அதாவது இப்போ கிஃப்ட் Nifty யை வந்து மோர் தேன் 23,500க்கு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் 23,500ங்கிறது இமீடியட் ரெசிஸ்டன்ஸ். தென் அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 23,800. இது வந்து இந்த வாரத்தில் இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் லெவலு. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 23,200. இது வந்து லாஸ்ட்டு 5 செஷனுடைய லோ. லாஸ்ட் வீக்கோடைய லோ தான் வந்து இப்போ வந்து சப்போர்ட்டாக இருக்குது. அதாவது 23,200. சப்போஸ் 23,200 கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 23,000 to 22,800 வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பேங்க் Nifty பொறுத்தவரையும் அந்த சார்ட்டில் பார்க்கும்போது 50,250, அதாவது இந்த லாஸ்ட் 5 செஷனில் 50,100, 250 இந்த ரேஞ்சுக்குள்ளே ஹை மார்க் பண்ணிட்டு ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த லெவல் தான் வந்து strong resistance zone 50,100 to 50,250. 50,250க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா then will move to 50,800 to 51,000 all time high வந்து பிரேக் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 49,500, இது லாஸ்ட் வீக்கோட லோ. தென் 48,900. ஓகேங்களா? ஸோ ஓவரால் நம்ம Market வந்து பெட்டராக இருக்குது. அதாவது புல்ஸ் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆஸ் ஆஃப் now market வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? பட் கிரிப்பாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதுதான் கரண்ட் சுச்சுவேஷன். மோஸ்ட்லி வந்து இந்த மந்த்து, அதாவது இன்னும் 2 வீக்ஸ் இருக்குது, ஜூன் மந்தோடைய எக்ஸ்பைரி. அதுக்கடுத்து வந்து ஜூலை மந்த்து. ஜூலை மந்தில் வந்து பட்ஜெட் மோஸ்ட்லி ஜூலை எண்டில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். ஸோ ஜூலை எண்டில் தான் வந்து பட்ஜெட் செஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து நமக்கு வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து மார்க்கெட்டோடைய மூவ்மெண்ட் இருக்கும். எனிவே, நான் அடிக்கடி சொல்கிற ஒரே வார்த்தை, Market கூட வந்து ட்ராவல் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். டியூஸ்டே ஃபின் Nifty யோடைய OpenInterest என்னங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபின் Nifty யோடைய OpenInterest. Fin Nifty யோடைய OpenInterest பார்க்கும்போது நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயுமே வந்து சிக்னிஃபிகண்ட் OpenInterest இல்லை. எல்லாத்துலேயுமே வந்து ஈக்குவல் OpenInterest தான் இருக்குது. லைக் 22,400 காலில் மார்ஜினலாக இருக்குது, 22,300 புட்டில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து பார்க்கும்போதும் கால் அண்ட் புட்டில் வந்து ஈக்குவல் OpenInterest தான் இருக்குது. ஸோ Market வந்து ஒரு டைட் பொசிஷனில் தான் வந்து ட்ரேட் ஆகுது அப்படிங்கிறது தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. அதாவது கால் அண்ட் புட்டில் வந்து OpenInterest எங்கேயுமே வந்து நியர்பை ஸ்ட்ரைக்கில் ஒரு சிக்னிஃபிகண்ட் OpenInterest இல்லை அப்படின்னா வயலண்ட் மூவ்மெண்ட் வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் இந்த மாதிரி இருக்கும்போது Market மோஸ்ட்லி வந்து ரேஞ்சில் தான் இருக்கும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. என்னோடய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த OpenInterest அப்பப்போ நான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யை பொறுத்தவரையும் 23,500ங்கிறது கரண்ட் ரெசிஸ்டன்ஸு. அதாவது இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதனுடைய டாப்பு 23,500. தென் அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா then will move to 23,500 sorry 800. Support அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 23,200, லாஸ்ட் 5 செஷனுடைய low. Once if breaks and sustains if below the level 23,200, then we'll take next support around 23,000 to 22,800. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும். இங்கே ஒரு பிக் புல்லிஸ் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஜூன் 7 ஃப்ரைடே அன்னைக்கு அதனுடைய பாட்டம் தான் வந்து நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும் if breaks 23,200. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் 50,200 to 250ங்கிறது ஒரு கிரிப் ரெசிஸ்டன்ஸு. இந்த லெவல் வந்து கிராஸ் பண்ண மாட்டேங்குது. அந்த லெவல் வந்துட்டு வந்துட்டு Market வந்து இறங்கிடுது இந்த இண்டெக்ஸு. ஸோ இந்த 50,250ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 50,650, தென் 51,000. ஓகேங்களா? ஸோ 50,250, 50,650, 51,000. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 49,500, அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா 49,000.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.